பாவகங்கள், பாவகங்கள்ல லக்ன பாவகம், ரெண்டாம் பாவகம், ஒவ்வொரு பாவகத்திற்கும் உண்டான விளக்கங்கள்.
ஒன்றாம் பாவகம், லக்னம் என்பது ஒன்றாம் பாவகம். ஒன்றாம் பாவகத்தினுடைய கணக்கு ஜாதகர் பிறந்த கர்மாவுடைய கணக்கு, அவர் என்ன காரணத்திற்காக வேண்டி இந்த பூலோகில் ஜீவிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கடுத்து அந்த ஜாதகரை ஈன்றெடுத்த தாய் தகப்பனுடைய கர்ம வினைகள், இந்த ஜாதகருடைய அறிவாற்றல், அவர் வாழக்கூடிய புகழ் அந்தஸ்தோடு வாழக்கூடிய நிலைப்பாடு, அறிவாற்றல், ஜாதகருடைய புகழ் அந்தஸ்து, அவருடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய ஏற்றம் வீழ்ச்சி, அவருடைய கடைசி ஆயுள் காலம். கடைசி ஆயுள் காலத்தை நிர்ணயம் பண்றது யாரு? அந்த பிறந்த ஜனன ஜாதகருடைய லக்னாதிபதி தான். எப்போ ஒரு பொருளுக்கு மேனுபேக்சரிங் இருக்குதோ அதுக்கு எக்ஸ்பைரி அந்த பொருளுக்கு தானே இருக்கும், அந்த பொருளுக்கு தானே இருக்கும். ஒரு லாஜிக்கு வாங்க. சனி பகவான் சனி பகவான் சொல்றதெல்லாம் தப்பு. அப்ப அவருக்கு எதுக்கு ஆயுள்காரகன்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க? காப்பாத்திட்டு அவனே கொள்ளுவான், அவனே கொள்ளுவானா? அவனுக்கு ஆயுள்காரகன்னு ஒரு பட்டம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா? என்ன சாமி உங்க பிள்ளைய பெத்த பிள்ளையே நீங்க வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளைய வச்சு கும்பிடுவீங்களா? தவறான ஒரு தவறான முறை இருக்கு. இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு பொருள் உருவாக்கம், ஒரு குழந்தை உருவாகுது, இந்த ஜனனத்தில் பிறக்குது, அதை லக்கணமாக பாய்ச்சிக்கிறான். அப்ப அந்த உருவான பொருள் இப்ப ஒண்ணு இல்ல, ஒருத்தருக்கு இப்ப டாக்டர்கிட்ட போனோம்னா உனக்கு சுகர் இருக்கு, நீ அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத, வாக்கிங் போன்னு ஒருத்தன் சொல்றான். சில பேர் சிறுநீரக சம்பந்தப்பட்ட இருந்துச்சுன்னா தண்ணி நிறைய குடிக்கிட்டா ஒரு டாக்டர். 10 வயசுல சுகர் இதுக்கு கிட்னி ப்ராப்ளம் வருது, 50 வயசுல ஹார்ட் ப்ராப்ளம் வருது. அப்ப மருத்துவத்தினால வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பேற்பட்ட ஒரு உடம்பு எப்படி உருவாகுதோ அதே உடம்புக்கு அழிவு என்ற ஒரு விஷயத்தை யார் செய்வான்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி தான் செய்வார். நீங்க எந்த பேங்க்ல பணம் போட்டீங்களோ அந்த பேங்க்ல தான் போய் எடுக்க முடியும். அப்ப ஆயுள்காரகன் சனி பகவான் தான் ஆளை கொல்றான் அப்படின்னு சொன்னா சனி திசையில நிறைய பேர் போய் சேர்ந்துடணும், போயிடணுமா போகக்கூடாதா? அப்ப குறிப்பிட்ட வயசுக்கு மேல அவருடைய உடல் உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலகட்டத்துல லக்னம் என்பது அவன் ஜாதகர், லக்னாதிபதி என்பது அவன், அவனுடைய உடல் உயிர் உடமை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான கணக்குல அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா லக்னாதிபதி தான் அந்த ஜாதகத்திற்கு. இவர் தான் சுவர், இதுல சூரியன் என்ற உயிர் ஓடிக்கிட்டு இருக்கிறார், சந்திரன் வந்து பிண்டம், தாய் கொடுத்த பிண்டம் இருக்குது, செவ்வாய் என்ற ரத்த ஓட்டம் ஓடுது, செயலாக்கம் ஆகுது, புதன் என்ற அறிவு இருக்குது, குரு என்ற வழிகாட்டுதல் இருக்குது, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு மனிதன் சனி பகவான் என்ன கேட்டீங்கன்னா இந்த என்ன காரணத்துக்கு அப்படி பிறந்தானோ அந்த கர்மாவை அடையிறதுக்குண்டான கணக்கு இருக்குது. ராகு தகப்பன் வழியாக வந்த கர்மா, கேது தாய் வழியாக வந்த கர்மா. ஒரு வித்தியாசமான கண்ணோட்டமாக இருக்கலாம். அப்ப இந்த லக்னாதிபதி எந்த கிரகத்தோடு இணையக்கூடிய காலகட்டத்தில் அவனுக்கு எக்ஸ்பைரி உண்டு என்ற ஒரு கணக்கு இருக்குது. அதை யாரு செய்வா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா காலன் செய்வான். அங்கேதான் உபகிரகாதிபதியுடைய கணக்குகள் வரும். அப்ப ஒரு லக்ன பாவகம் என்பது அந்த ஜாதகருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அவருடைய தாய் தகப்பனுடைய நிலை என்ன, நிலைப்பாடு என்ன, அவன் என்ன காரணத்துக்காக வேண்டி பூலோகத்தில் இறைவனால் இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறான், இவன் ஆன்மீகவாதியா, நல்லவனா, பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய தன்மை கொண்டவனா, அடுத்தவன் வந்து குடி தீப்பானா, திருடுவானா, இல்ல அடுத்தவனை துன்புறுத்துவானா, இப்படி சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்வதுதான் லக்னம். நீங்க பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா, இந்த லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் இருக்குல்ல, அந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புப்படி கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அவன்தான் கணக்கிட்டு இருந்தாலும் அவன்தான் அவன் எப்படி மேனுஃபேக்சரிங் ஒரு பொருள் மேனுஃபேக்சரிங் ஒரு டைம் இருக்கோ அதுக்கு மாதிரி எக்ஸ்பைரிக்குன்னு ஒரு டைம் யாருன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி தான் அந்த ஜாதகத்திற்கு எண்டு கடை கொடுப்பான். தெரியலன்னா எழுதிக்கிறங்க. ஒருத்தருக்கு கர்மகாரகன் சனி பகவான் ஆயுள்காரகன் பலமாக இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் கண்டம் கண்டத்துக்கு ஒப்பான சமாச்சாரம் யாரு செய்வான்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி தான் செய்வான். லக்னாதிபதி தான் செய்வான். நல்லா தெரிஞ்சுக்கிறது. இப்ப மேஷ லக்னமும் போட்டு வச்சிருக்கேன். மேஷ லக்னம் யாருடைய ஆதிபத்தியம்? செவ்வாய் கிரகத்தினுடைய ஆதிபத்தியமா? அவனுக்கு இன்னொரு ஆதிபத்தியம் யாரு?
விருச்சிகம் ஐயா.
விருச்சிக ராசி.
அவனுக்கு அவன் எத்தனாம் இடம்?
எட்டாம் இடம்.
எட்டாம் இடம்.
இதெல்லாம் உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கணக்கு தெரியும். அப்ப இவனுக்கு வரக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தாய் யார், தகப்பன் யாரு, கூட பிறந்தவன் யாரு, தனக்கு வரக்கூடிய உறவு முறைகள் யாரு, குழந்தைகள் யாரு, இல்ல திருமண வாழ்க்கை சிறக்குதா சிறக்கலையா, எல்லாத்தையும் நிர்ணயம் பண்றவன் யாருன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி தான் நிர்ணயம் செய்வான். அவருடைய அந்த பலம் நீங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவருடைய லக்னாதிபதிக்கு 11ஆம் இடத்துக்கு உண்டான லக்னாதிபதியை நீங்க சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், நீங்க போய் ஜாயிண்ட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அவர்களுக்கு அவர்களுடைய பலமே அவர்களுடைய திசையை வேற பக்கம் மாறிடும். யாராவது உங்களுடைய லக்னாதிபதிக்கு உங்களுடைய குழந்தை லக்னாதிபதி 11வது லக்னமாக ஏதாவது குழந்தை பிறந்த ஜாதகம் யாராவது இருக்குதா உங்களுக்கு குடும்பத்துல? உங்களுடைய லக்கணத்திற்கு ஒரு ஆணுடைய லக்கணத்திற்கோ ஒரு தாயுடைய லக்கணத்திற்கோ அல்லது ஒரு தகப்பனுடைய லக்கணத்திற்கோ தன்னுடைய குழந்தை பிறந்த 11வது லக்கணம் யாருக்காவது ஜாதகம் இருக்கா?
பையனுக்கு இருக்குங்கய்யா.
அப்ப அந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் உங்க ஜாதகத்தினுடைய பலமே, அதாவது அந்த பையன் உருவாகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பலம் வேற, பலமா இருக்காது, பலவீனமா இருப்பீங்க. அந்த பையன் வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி நடமாடி கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்திற்கு வந்திருக்கும், கண்டிப்பாக உறுதியாக வந்திருக்கும். ஒரு முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியம் எங்க சேமிச்சு வச்சிருக்கோம்? 11ஆம் இடத்துல சேமிச்சு வச்சிருக்கோம். அப்ப 11ஆம் இடத்துக்கு அதிபதிக்கும் கர்ணாதிபதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னா இதுதான் ஒரு ஜாதகத்தினுடைய கணக்கு. அப்ப ஜாதகருக்கு லக்கணத்திற்கு 11ஆம் இடம், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்து விட்டாலே அந்த ஜாதகர் அந்த தலைமுறையை முன்னேற்றுவதற்காக பிறந்த ஜாதகர் என்று நினைச்சுக்கணும். நீங்க லட்சம் jathagam பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் யாருக்கும் பல பேருக்கு கிரகங்களே இருக்காது. 11ஆம் இடத்தில் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் 100க்கு 95% கண்டிப்பாக கிரகங்களே இருக்காது. பார்த்திருக்கிறீங்களா? லக்னம் முக்கியம். லக்னாதிபதி 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறா, 6, 8, 12 போய் உட்கார்ந்தா டுமியிலே அவன் விளங்க மாட்டா. அப்படின்னா லக்னாதிபதி 3, 6, 8, 12 இருந்தவனா எவனுமே சோறு திங்க மாட்டான், அவனுக்கு மூளை வேலை செய்யாது, படிக்க மாட்டான், அவன் வாழ்க்கையில முன்னேற மாட்டானா? அது என்ன jothidam? அது என்ன கிரக அமைப்புகள்? அப்ப இந்த எதிர்பாராம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் எதிர்பாரான துன்பத்தையும் துயரத்தையும் கர்மாவையும் செய்யக்கூடிய கணக்கு என்னன்னா, சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும். இங்கே இந்த லக்னாதிபதி பலம் பொருந்தியவனாக இருக்கிறான். அவன் எப்படி உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்றானோ அவனே கடைசி காலகட்டத்தில் எக்ஸ்பெரியையும் செய்வான். அப்ப லக்னத்திற்கு யார் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறார் என்று சொன்னால் அந்த ஜாதகருடைய லக்னாதிபதி தான் முதல் பாவகத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறார் அப்படின்றத முடிவு பண்ணு. இப்போ ஒரு மேஷ லக்னமா போட்டான். இந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் தான் இந்த மேஷ லக்னத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த போகிறார் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரிஷப லக்னமா சுக்கிரன், மிதுன லக்னமா புதன், கடக லக்னமா சந்திரன், சிம்ம லக்னமா சூரியன். அப்ப இந்த அமைப்பு படி பார்க்கும் பொழுது லக்னாதிபதி எந்த இடத்தை சார்ந்து ஒரு இருக்கின்றானோ அந்த கிரகத்தினுடைய வாயிலாகத்தான் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் பயணிக்க போகிறார் என்பது ஒரு கணக்கு. இப்ப ஒரு சூட்சுமமான ரகசியத்தை ஒன்று சொல்லியிருக்கேன். மேஷ லக்கணமும் விருச்சிக லக்கணமும் இது வரைக்கும் thithi சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் நம்ம பேசியிருக்கோம். ஒருத்தருக்கு மேஷ லக்கணம் விருச்சிக லக்கணம் லக்னமாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கிறோம். அவருடைய thithi என்ன திதியில் பிறந்திருந்தால் அவருடைய வாழ்க்கையில் பிறந்த காலகட்டம் வரை கடைசி வரைக்கும் போராட்டத்தை அவர்கள் அடைவார்கள் என்று சொன்னால், ஏகாதசி திதியில பிறந்தவங்க இந்த மேஷ லக்கணம் விருச்சிக லக்கணத்துக்காரர்களாக பிறந்திருந்தால் ஏகாதசி திதியில் பிறக்கவே கூடாது. யாராவது மேஷ லக்கணம் விருச்சிக லக்கணத்துல ஏகாதசி திதியில யாராவது பிறந்திருக்கிறீங்களா? இந்த மாதிரி பிறந்தவங்களுடைய வாழ்க்கை தெரியுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் லிப்ட் வேணும். யாரு அவங்க ஒரு தானாவே படித்து தானாவே வளர்ந்து வளர மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் லிப்ட் யாரு கொடுக்க வருகிறார்களோ அவர்கள் சேதாரம் ஆகிவிடுகிறார்கள், ஆகிவிடுவார்கள். அப்ப மேஷம் விருச்சிகத்தில் பிறப்பவர்களுக்கு ஏகாதசி தேதிகள் பிறக்கும் பொழுது ஒரு கல்வி அந்த காலகட்டத்தில் யார் அவர் கல்விக்காக சப்போர்ட் பண்றாங்களோ அவர்கள் சேதாரமாகி விடுவார்கள்.
ஒரு தொழில சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டத்துல அவர்கள் சேதாரமாகி விடுவார்கள். குடும்பம் சேதாரம், குழந்தைகள் சேதாரம். அதனாலதான் ஏகாதசி திதிக்கு குரு பகவான் சூனியாதிபதியாக வருகிறார். இது சூட்சுமம். இப்ப என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, லக்கணம் யாருடைய லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி தான் அந்த லக்கணத்துக்கு தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தி செல்லக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இரண்டாம் பாவகம், இரண்டாவது பாவகத்தை அந்த தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆய கலைகள் 64 கலைகளுக்கும் அதிபதியானவன், மோட்சத்துக்கு அதிபதியானவன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் பாவகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இயக்குகிறார். இரண்டாம் பாவகத்தை புதன் பகவான். அங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்றான். வாக்கு, தனம், குடும்பம். வாக்குக்கு உண்டான அதிபதி யாரு?
புதன்.
அப்ப ஒரு மனிதன் செல்வாக்கு, சொல்வாக்கு இருந்தால் மட்டும்தான் செல்வாக்கை அடைய முடியும். அந்த செல்வாக்கு அடைந்தால் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட மரியாதை கிடைக்கும். இந்த ஒரு மூன்று விதமான ரகசியத்தை சொல்லிவிட்டார்கள். ஆகையினால இரண்டாம் பாவகத்திற்கு பொறுப்பேற்று நடக்கக்கூடியவன் புதன் பகவான். மூன்றாம் பாவகத்திற்கு பொறுப்பேற்று நடத்துபவன் செவ்வாய். அந்த பாவகத்திற்கு உண்டான விளக்கம் என்ன? உடன் பிறந்தவர்கள், வீரிய தைரிய ஸ்தானம், பூமி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான காராய கிரகம். மூன்றாம் பாவகத்திற்கு உண்டான பாவகத்தை இயக்குபவன் செவ்வாய். நான்காம் பாவகத்தை இயக்குபவன் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி பகவான். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானம், அது வந்து குரு பகவான், எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஆறாம் இடத்துக்கு அதிபதி நீச்ச சனி பகவான். சந்திரன் நீச்சமாகி விட்டால் அவருடைய முன்னோர்கள் தன்னை நம்பி வந்த பெண்ணை மன ரீதியாக பாதிக்கப்பட வைத்து, உடல் ரீதியாக பாதிக்கப்பட வைத்து, பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு, அந்த பெண் சாபத்தோடு ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தை சந்திரன் நீச்சமாகும். அந்த நீச்சமான சந்திரன் காலபுருஷத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அனுஷத்தில் பிறக்கும். இது நீச்ச சனி பகவானாக செயல்படும். அடுத்து ஏழாம் பாவகம் கலசலக்காரகன் சுக்கிரன். எட்டாம் பாவகத்திற்கு ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். எல்லாம் எட்டாம் இடத்துக்கு அதிபதி சனிதானே சொல்லியிருக்கிறாங்க, எட்டாம் அதிபதி. ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றுல எத்தனை மாசம் கரு உருவாகும்? எப்பொழுது அந்த குழந்தைக்கு ஹார்ட் பீட் உயிர் உருவாகும்? ஹார்ட் பீட் உயிர் உருவாகிறது எத்தனை ஆகும்?
ஐயா 4ஆம் மாசங்க ஐயா.
ஏன் நாலாவது மாசம்? கரு ஒரு மாசம் வச்சுக்கிறோங்க. நட்சத்திர வரிசையில அஸ்வதி, பரணி, கிருத்திகை மூணாவது நட்சத்திரமா வருதா? மூணாவது நட்சத்திரமா வருதா?
அப்ப கருவுக்கு ஒரு முதல் மாசம் கருவா, அப்ப கரு ஒரு மாசம், கர்மகாரகன் கேது பகவானுக்கு மோட்சகாரகன் கேதுக்கு 1, பிண்டத்துக்கு 3, சூரியன் கிருத்திகை என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு ஆத்மாவுக்கு 4. அப்ப நான் அடிக்கடி சில விஷயங்களை சொல்லுவேன். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு 4 வயசு, 8 வயசு, 12 வயசுல அந்த குழந்தைகளுக்கு ஆயுஷ் ஹோமம் அல்லது மிருத்தங்க ஜப பூஜை அல்லது ஹோம பூஜைகள் பண்ணணும். சில வந்து நம்ம எல்லாம் பண்றதில்ல. அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கிரகங்களால் கரடுமுரடான பாதைகள் நம்ம பயணிக்கிறோம். சில வந்து வழிய வம்சாவளிகளை சில பேர் பண்றாங்க அப்படின்னு நிறைய நம்ம படிக்கும்போது சொல்லிக்கிறோம்னா, இப்ப சூரியனுடைய ஆதிபத்திய வீடு காலபுருஷத்துக்கு 5ஆம் இடம் சிம்மம். அவனுக்கு சிம்மம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி யாரு?
விருச்சிகம் செவ்வாய்ங்க.
விருச்சிகம் ஐயா, விருச்சிகம்.
வீடு.
அப்ப சூரியன் புறப்படக்கூடிய கணக்குக்கு கதிர்வீச்சு எங்கே எண்டாகி வருதோ அந்த முடிவு பெறக்கூடிய இடத்துலதான் அதனுடைய கணக்கு சூரிய பகவான் பாய்ச்சல் கிரகம், சனி பகவான் ராகு பகவான் பதுங்கும் கிரகம், செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஓடும் கிரகம், சனி பகவான் இதுக்கு தவழ்ந்து போற கிரகம். இதெல்லாம் தெரியும். அப்ப 8ஆம் இடத்துக்கு உண்டான கணக்கு யார் செய்கிறார் என்று சொன்னால் சூரிய பகவான் தான் செய்வார். அவர் தான் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கணக்கு. அதனாலதான் சூரியனுடைய உபகிரகாதி மகன் யாரு? காலன். காலமாகி விட்டாருன்னு சொல்றாங்களா? உயிர் கொடுத்த ஆத்மாவுக்கு அவன் தான் அவனுடைய மகன் என்று சொல்லக்கூடிய கணக்குக்கு சூரியனுடைய வீட்டுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை கை வைக்கிறது இந்த விருச்சிக ராசி மண்டலம் அப்படின்றதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. இப்போ 9ஆம் பாவகத்திற்கு யார் அதிபதி பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால் குரு பகவான். இப்ப 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு, 9ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. இவருடைய வேலை என்ன? ரெண்டு இடத்துல இவருக்கு வேலை என்ன? 5ஆம் இடத்துக்கு அதிபதியே துறகாரகனும் குரு, 9ஆம் இடத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவனும் குரு பகவான் வர்றாரு. இந்த 5ஆம் இடத்துக்கு உண்டான குருவுக்கும் 9ஆம் இடத்துக்கு உண்டான குருவுக்கும் என்ன வித்தியாசம்? இவன் யாரு, அவன் யாரு? மாதா பிதா 5ஆம் இடத்துக்கு உண்டான குரு, மாதா பிதா கடைசியில குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டக்கூடியவன் தாய் தகப்பனுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் நண்பர்களாலோ நல்லவர்களாலோ சமூகத்தாலோ வழிகாட்டக்கூடியவர்கள், வாழ்க்கையில் உயர்வுக்கு உண்டானவர்கள் அனைவருமே குருதான். நமக்கு இக்கட்டான காலகட்டத்துல உதவி செய்பவர்களும் குருதான். நமக்கு ஒரு வேலை கொடுத்து நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுபவரும் குருதான். அப்பதான் அந்த பாக்கியஸ்தானம் சிறந்தால் மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய தாய் தகப்பனை தவிர மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதனால 5ஆம் இடத்துக்கு கூடிய குரு தாயையும் தகப்பனையும் குறிக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு யாரை குறிக்க? நம்முடைய வழிகாட்டுதல் வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒண்ணு இல்ல, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு நம்மளை இணைத்து பயணித்துக் கொண்டு போபவர்கள். அது யார் வேணாலும் இருக்கலாம். நம்ம வீட்டுல வேலை செய்யக்கூடிய கழுதையா கூட இருக்கலாம், வாகனமா கூட இருக்கலாம். இதுதான் குரு. சரியா? சரி, 10ஆம் இடம் ஜீவனகாரகன் எல்லாத்துக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும், எல்லாத்துக்குமே ஜோதிடம் பார்க்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். யாரு 10ஆம் பாவக அதிபதி?
சனி பகவான்ங்கய்யா.
சனி பகவான். அதாவது எத்தனை கோள்களையும் இயக்கக்கூடியவன் யாருன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவானும் கேது பகவானும் முக்கிய பங்கு எங்க வகிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 11ஆம் பாவகத்தில் ராகு பகவான், 12ஆம் பாவகத்தில் கேது பகவானும் பயணிக்கிறார்கள். 11ஆம் இடத்துக்கு ராகு, 12ஆம் இடத்துக்கு கேது. ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள், அவர்களுக்கு தனிப்பட்ட இயக்கம் கிடையாது. ஒரு அரவு, ஒரு நிழல் கிரகம். அப்ப அவர்கள் யாரோடு சேர்ந்து அந்த பாவகத்தை செய்வார்கள் என்று சொன்னால், 11ஆம் இடத்தில் ராகுவோடு செவ்வாய் இணைந்தால் செவ்வாய் இணையும். 12ஆம் இடத்துக்கு கேதுக்கு சந்திரன் இணையும். 11ஆம் பாவகத்திற்கு ராகுவும் 12ஆம் பாவகத்திற்கு கேதுவும், இவர்கள் இருவரும் சாயா கிரகங்களாக இருக்கின்ற காரணத்தினால் மற்ற கோள்களோடு துணையோடு தான் இருக்கணும். அதனால என்ன கேட்டீங்கன்னா, 11ஆம் பாவகத்திற்கு ராகு பலம் பொருந்தி இருந்தாலும் அவனை இயக்குபவன் செவ்வாய். 12ஆம் பாவகத்திற்கு கேது, அவனோடு இணைந்து செயல்படுபவன் சந்திரன். சரி, நான் பெரும்பாலும் காலபுருஷத்துக்கு 11ஆம் இடம் எந்த ராசி மண்டலம்?
கும்பராசி மண்டலம்.
கும்பராசி.
நான் அடிக்கடி சொல்லுவேன், கும்பத்துல செவ்வாய் சதயத்துல இருந்தாலும் சரி, ராகு சதயத்தில் இருந்தாலும் சரி, சனி பகவான் சதயத்தில் இருந்தாலும் சரி, அது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும்னு அடிக்கடி சொல்லுவேன். கும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் மாதிரி. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ராகு வந்து சதயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிம்மத்தில் குரு பார்த்து விட்டாலே அவன் கோபுரத்தில் அசையக்கூடிய ஒரு இன்றைய காலகட்டத்துல கோபுரத்துக்கு மேல் ஏறி நிக்க முடியாது. இன்னைக்கு சிகப்பு விளக்கு வச்ச வாகனத்துல பவனி வரக்கூடிய ஒரு அதிகாரியாக, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு நீதிபதியாக நிச்சயமாக வர வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் கூட அந்த jathagam மத்தியம ஜாதகமாக இருந்தால் அந்த நீதிபதிக்கு துணை கூடக்கூடிய செக்ரட்டரியாக அல்லது ஓட்டக்கூடிய டிரைவராக அல்லது கூட இருக்கக்கூடிய பிஏவாக கூட வரலாம். செவ்வாய் சதய நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக சிகப்பு விளக்கு வச்ச வாகனத்தில் அவன் வாழ்நாளுக்குள் நிச்சயமாக செய்து விடுவான். ராகு ராகுடைய நட்சத்திரத்தில் நின்றால் மிகச்சிறப்பான யோகம். சனி பகவான் சதயத்துல ராகுடைய நட்சத்திரத்தில் என்றாலும் அவனுக்கு சனி திசை எப்பொழுது வருகிறதோ அவனை இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறப்பான நட்சத்திரமாக, ஒரு சூப்பர் ஸ்டாராக கொண்டாந்து அந்த ராகு நிப்பாட்டிடுவான். 11ஆம் பாவகத்திற்கும் ராகுக்கு ஒரு
ஒரு தொடர்பு உண்டு. ராகு தகப்பன் வழி செய்யக்கூடிய புண்ணிய கர்மாவை சொல்பவன். அப்ப தகப்பனாரால் பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்டாலும் அவருடைய புண்ணிய கர்மா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கும், இயங்கும். இதுதான் கணக்கே.